போயிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது வருஷம் நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருந்தேன் ஐயப்பன்கிட்ட. இந்த வேண்டுதல் நடந்துச்சுன்னா நான் வந்து அங்கப்பிரவேசனம் பண்ணுறேன்ட்டு. அந்த வேண்டுதல் நடந்துச்சு. சரி, அதனால் நான் என்ன பண்ணேன்னா அங்கப்பிரவேசனம் பண்ணுறேன்ற மைண்ட் செட்லேயே வந்து அந்த வருஷம் நான் வந்து சபரிமலைக்கு போனேன். போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டோம், சாமியெல்லாம் பார்த்துட்டோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு எங்கள் குருசாமி வந்து இருமுடிலாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிரிக்க ஆரம்பிச்சு சரி இதுதான் நம்மளுக்கு சமயம் அப்படின்ட்டு நான் குருசாமி கிட்ட போயிட்டு, சாமி இந்த மாதிரி சாமி நான் அங்கப்பிரவேசனம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், சாமி இப்போ கூட்டமாக இருக்குது, மோஸ்ட்லி வந்து நைட்டில் தான் வந்து அங்கப்பிரவேசனம் பண்ண அலோவ் பண்ணுவாங்க, அதனால் இப்போ அலோவ் பண்ண மாட்டாங்க சாமி, நீங்கள் வந்து இதை விட்டுருங்க, நம்ம அடுத்து வந்து பங்குனி உத்திரம் வருவோம், அப்போ நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நானும் வந்து அப்போ ஸ்டார்டிங்ன்றதுனால எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன எப்படி பண்ணுன்ட்டே தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன், சரி என்னடா பண்ணுறது இப்போது ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி போய் உக்காந்துட்டேன். ஓகேங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் கூட வந்தார்ல என்னோடய நண்பர், அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, என்ன சாமி சோகமாக இருக்கீங்கன்னு வந்து என்கிட்ட கேட்டார். நான் என்ன சொன்னேன்னா, இல்லை சாமி நான் அங்கே பிரவேசம் பண்ணன்ட்டு வேண்டிட்டேன் சாமி, பட் ஆனால் இப்போ வந்து குருசாமி வந்து வேணாம் சொல்கிறாரு, கூட்டமாக இருக்குது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு சாமி, அதான் என்ன பண்ணுறது தெரியல, அதான் உட்காந்துட்டேன் சாமி அப்படின்னா. உடனே சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, சரி சாமி நீங்கள் வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு என்னை வந்து கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது, சொல்ல போனால் என்ன எப்படி பண்ணலாம் தெரியாது. அப்போ வந்து பஸ்ம குளம், அதான் குளம் இருக்கும், குளத்துல வந்து முங்கிட்டேன், குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு அப்படியே அவர் கூட நான் போகிறேன். போகும்போது பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணலை, மேலே வந்து அங்கே போலீஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து அலோவ் பண்ணலை. அப்போ அலோவ் பண்ணாதனால நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே அப்படியே அங்கே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். நின்றுட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் அண்ணன் வயசில் ஒருத்தர் ரொம்ப பிரைட்டாக இருந்தார் அவர். அவர் வந்து ஆக்சுவலாக அவர் மலையாளி, மலையாளத்துல தான் பேசுகிறாரு. அவர் பேசுகிறது வந்து எனக்கு புரியுது, அவர் கேட்குறது எனக்கு புரியுது. பட் ஆனால் எனக்கு மலையாளம் இப்போ தெரியாது. அவர் வந்து இந்த மாதிரி வந்து அங்கே சும்மான்றது வந்து மலையாளத்தில் கேட்குறாரு. ஆமான்ட்டு நான் தலையாட்டுறேன். தலையாட்டுனதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி வா அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போயிட்டு அங்கே இன்னொரு ஒரு பெரிய ஆஃபீஸர் இருக்கார். இப்போ இந்த நம்ம போலீஸ்லாம் இன்சார்ஜ் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு அவர் மலையாளத்தில் பேசுகிறாரு, இவரும் மலையாளத்தில் பேசுகிறாரு. பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆனால் அவங்க பேசுகிறது வந்து இதுதான் பேசுகிறாங்கன்ட்டு தெரியுது. இந்த மாதிரி வந்து நான் அங்கப்பிரவேசம் பண்ணணுன்றதை சொல்கிறாரு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அந்த போலீஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை சாமி இது முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணார், பேசிகிட்டே இருந்துட்டு பட்டுன்னு என் கையை பிடிச்சிட்டு அவர் வந்து அங்கப்பிரவேசம் பண்ண உருள ஆரம்பிச்சிட்டார். என் கையை பிடிச்சி கூட எடுத்துன்னு போய் உருள ஆரம்பிக்கிறாரு. நான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து ஊட்டுறாரு, நான் உருண்டுட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி அவர் உருண்டுட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் என் மைண்டில் எல்லாமே வந்து அந்த டைமில் வந்து எனக்கு வந்து இந்த அங்கப்பிரவேசம் கிடைச்சதேன்றதை விட, என்னடா இவர் திடீர்னு வந்தார், நம்மளை வந்து கூப்பிட்டு வந்துட்டாரு அப்படின்றதான் என் மைண்டில் போயிட்டுருக்கு. அப்போ வந்து நான் வந்து அவரை தான் நோக்கி போயிட்டுருக்கேன், அவரை தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு முன்னாடி போயிட்டுருக்காரு. கொஞ்சம் தூரம் இங்கேருந்து ஒரு 5 ஸ்டெப் போகும்போது அவரை பார்க்குறேன்.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகிறேன். ஐ மீன் ஒரு 5 ஸ்டெப்பு உருளும் போது பார்க்குறேன், இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப்பு போகும்போது இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் இல்லை, அவர் அந்த உருளலை, நான் தான் உருட்டுருக்கேன். சரி ஓகே நம்ம இதை முடிக்கணுமே அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டேன், சரின்ட்டு ஃபுல்லாக சுற்றி வந்துட்டேன். சுற்றி வந்துட்டு என்னால் நிற்கவே முடியல அந்த டைம். உங்களுக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்களா என்ன தெரியல, நம்ம அங்கே பிரவேசம் பண்ணோன்னா நம்ம அந்த என்ன சொல்கிறேன், அந்த இடமே நம்மளுக்கு வந்து ஆடுற மாதிரி தோணும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடுற மாதிரி தோணும். அந்த மாதிரி ஒரு ஃபீலில் தான் இருந்துச்சு. அப்போவும் நான் என்ன பண்ணேன்னா, நான் அவரை தான் பார்த்துட்டு இருக்கேன், அவர் தேடிட்டு இருக்கேன் நான். ஏன்னா நம்மளை கூட்டு போனாரா அவர் எங்கே, நம்ம வந்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும் எங்கே அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். ஆனால் அவர் இல்லை அங்கே. அவர் இல்லாதனால எனக்கு வந்து டவுட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதிகமானதுனால நான் என்ன பண்ணேன்னா, இவர்கிட்ட கேட்டேன், என் நண்பர்கிட்ட, சாமி நம்மளை கூட்டு போனார்ல வந்து அவர் எங்கே சாமி அப்படின்னு கேட்டேன். சாமி நான் அப்போ உங்கள் கூட உருளும் போது பார்த்தேன், அவள் தான் சாமி, அதுக்கப்புறம் நானும் அவரை பார்க்கல சாமி, அவர் எங்கே போனார் தெரியல சாமி, நானும் ஸ்டார்டிங்லேருந்து அவரை தான் கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது தெரில, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து இது எப்படி நடந்துச்சு அப்படின்ற ஒரு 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 திகைப்பில் இருந்தேன். இன்னும் வந்து டவுட் அதிகமாக என்ன பண்ணேன்னா, அந்த போலீஸ்கார் இருக்கார்ல, அவரை நான் தேட ஆரம்பித்தேன்.
ஓகேவா?
சாமி எங்கே அப்படின்ட்டு தேட ஆரம்பித்தேன். அவரும் என் கண்ணுக்கு கிடைக்கல. வந்து 2 விஷயமா எடுத்துக்கலாம்.
இதை வந்து.
ஒன்று, இதை நிறைவேற்றுறதுக்காக மனுஷனே வந்து கூட நிறைவேற்றிக்கலாம், இல்லை கடவுள் ரூபத்திலே வந்து நிறைவேற்றிக்கலாம். அது வந்து எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதை நான் வந்து இதுதான்ட்டு அப்படி சொல்ல வரல. பட் ஆனால் நான் நினச்சது நடந்துச்சு. இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஐயன் கிட்ட வந்து எதை நம்ம வந்து உண்மையாக வேண்டி, உண்மையாக விரதம் இருந்து, உண்மையாக நம்ம அவர்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஐயன் வந்து கண்டிப்பாக நடத்தி வைப்பார். அது வந்து எனக்கு வந்து 2வது வருஷமாக அது கிடைச்சிது. அந்த மாதிரி எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து உண்மையாக விரதம் இருந்து ஐயப்பன் கிட்ட நம்ம வந்து எதை நம்ம கேட்குறோமோ கண்டிப்பாக அவர் வந்து கொடுப்பார். அது நடக்காத விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி. நம்ம சபரிமலையை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே பிளான் பண்ணவே முடியாது, அதுவாக நடக்கும். ஓகேவா? நான் வந்து எப்படின்னா, இப்போ மாலை போகிறதுலேருந்து மலைக்கு போகிறது எதுவுமே மோஸ்ட்லி வந்து பிளான்டாக பண்ணவே மாட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கடந்துட்டேன். இந்த 20 வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் மாலை போடுவேன் அப்படின்றத வந்து என்னால் சொல்லவே முடியாது. ஓகேவா? நான் பார்ப்பேன், இன்றைக்கி நல்லா நல்லா சோறு சாமி இன்றைக்கி போடலாம் சாமி, சரி எப்போ மலைக்கு போகலாம், சரி சாமி நம்ம சாமி கிட்டலாம் பேசிட்டு இன்றைக்கி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சாமி அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வரையும் போயிட்டுருக்கு. ஐயன் வந்து ஏதாவது ஒரு அதிசயம் வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருப்பார்.